எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு Blouse தைக்கும் போது நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, Shoulder இறங்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், கட்டிங் ப்ராப்பராக போட்டுக்கோங்க, ஸ்டிச்சிங் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா Shoulder இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. அதையும் மீறி நிறைய பேர் சொல்கிறாங்க, அண்ணா கட்டிங் கரெக்டாக பண்ணிட்டேன், ஸ்டிச்சிங் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டேன், ஆனால் அந்த ஒரு பக்கம் Shoulder மட்டும் இறங்குது, ஃபிட்டிங் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு எதனால் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சகோதரிகளோட உடல்வாகு வித்தியாசப்படும். இந்த Shoulder வந்து இந்த பக்கம் இல்லை இப்படி ஏறி இறங்கி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி Shoulder loose வந்து இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு டிப்ஸு கிடையாது, இது ஒரு ட்ரிக்ஸு தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த பக்கம் Shoulder இறங்குதோ அந்த பக்கம் ஊக்குப்பட்டியை வச்சுக்கோங்க. அந்த பக்கம் ஊக்கு மாட்டுற மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக Shoulder இறங்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னோடய கஸ்டமர் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறேன், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எல்லாருக்கும் கிடையாது, நான் சொல்லக்கூடிய சகோதரிகளுக்கு மட்டும். ஓகேவா? பாய்.